விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல்ல, நான் வச்சே பாரு நெஞ்சில்ல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில்ல, அட எங்கேயும் போய் கொஞ்சல்ல. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால, காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதல சவுண்டு கேட்டு நான் எழுந்தடா. எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தடா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தடா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மொவ வந்து நின்னா முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நக்கலஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கட் பீஸ் வாங்கி தந்த, கண்ணுல ஆள வடுத்து ஜாக்கெட் தைச்சு தந்த, தேவி தியேட்டர்ல காதல் கொட்ட படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல. கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல்ல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில்ல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில்ல, அட எங்கேயும் போய் கொஞ்சல்ல. டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா.
வணக்கம் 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 அப்பு வணக்கம் அப்பு.
வணக்கம்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு சந்திச்சு. எல்லா ரசிகர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி வணக்கம். எல்லாம் நல்லா உட்காந்தா சரியா இருக்கும். மேடை உயரமா இருக்கும், கீழே இருக்கிறது பூரா அப்படியே தெரியுதுப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன இவ்வளவு கூட்டமா இருக்குது.
ஆமா
ஏப்பா தம்பி, இது நாள் வரையில இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லப்பா.
அக்கா, சொப்பனத்துல கூட பார்த்தது இல்லையா?
சொப்பன கனவுல தான் கண்டிருக்கேன். அது என்ன சொப்பனம்?
அதுதான் கனவு.
சொப்பனங்கிறது அதுதானா? சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நல்லா இருக்கேன்.
அப்புறம் மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு. நல்லா இருக்கீங்களா? சரிங்க. அப்புறம் நீங்க? அதியா தாளக்காரனா எப்படி இருக்கணும். அப்புறம் அண்ணன் ஒளிபெருக்கி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் சாப்பிடலையா? ரசிகர் நீங்களா எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏன் இவ்வளவு கூட்டத்தில் இருக்கீங்களே, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னாதான் என்ன? என்னமோ மாமியா வீட்டுக்கு வந்த மாதிரி விருந்துக்கு வந்த மாதிரியே சாச்சிக்கிட்டு எல்லாம் அப்படி உட்காந்துருக்கீங்களே, என்ன விஷயம்? ஆ ஏப்பா அப்படித்தானே?
ஆமாக்கா,
எல்லாம் எல்லாம் நாடகம் பார்க்க வந்த மாதிரியே உட்காந்துருக்காங்களே.
நாடகம் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, நாடகம் தான் வந்துட்டு இருக்காங்களா? வந்தமா பட்டமா பணமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்போமே. ஏறி நன்னாங்க ஏறி மாமா இழந்த போலும் தோப்புதாண்டா நாயேறி நாயேறி உளுப்பட்டுமா பழத்த நானும் பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம் தோப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உளுப்பட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உளுப்பட்டுமா மாமா.
பழத்தை நல்லா பறிக்கட்டுமா,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா
இழந்த பழ தொப்பு தாண்டா.
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைவலி ஏத்தே.
உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி,
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைமொழிகி பிஞ்சிலேதா வாடிடுவோம் மாமா பிரியமான தோணலையே.
பிஞ்சிலேயே வாடிடுவே மாமா பிரியமான கூடலையே.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா
இழந்த பழ துப்பு தாண்டா.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா தங்களை தாவிரிச்சு வச்சே.
ஜன்னால தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சு,
நல்ல பாம்பு உருவம் கண்டு மாமா சாமத்தில நான் வருவேன்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா சாமத்தில நான் வருவேன்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம் தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா
தொப்பு தாண்டா.
பக்கமேலும் சூப்பர் சூப்பர் ஒளிபெருக்கி சூப்பர்ண்ணே.
அது என்னக்கா இப்படி உருவி?
அண்ணே கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே, என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே? என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க? பசிக்குதா? சாப்பிடக்கூடாது இன்னைக்கு விடிகிற வரலையும் சாப்பிடக்கூடாது. கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே? உண்மையாலுமே சூப்பராக இருக்குண்ணே. கல்யாணம் ஆயிடுச்சா?
அது என்னக்கா?
என்னண்ணே பப்புனா? சரி சரி, கல்யாணம் ஆயிடுச்சானே? இன்னும் ஆகலையா? எனக்கு தெரியாதனமா ரெண்டு வாட்டி ஆயிடுச்சா? அது என்ன தெரியாதனமா ரெண்டு வாட்டி ஆயிடுச்சு?
அதானே
எனக்கே சந்தேகமா இருக்கே. அதுதானே
எல்லாத்துக்கும் ஒரு வாட்டி தானே நடக்கும்.
அண்ணே, அடுத்த மாதம் எங்கள் வீட்டில் விசேஷம், கல்யாணம்.
என்ன விசேஷம்? யாருக்கு யாருக்கு
எனக்கு நீங்கள் தான் வந்து போடணும்.
என்னத்தை போடணும்?
மைக் செட்டை தான் வேற எதை போட சொல்லிக்கிட்டு இருக்கு நீங்கள் வர. உண்மையிலுமே ஒளிவிருக்கி. ஏன்னா நீங்கள் எதையுமே பதறக்கூடாதுப்பா.
பதறுதுக்கா எனக்கு.
ஏன்னா இவ்வளோ பெரிய பொட்டல்ல இந்த அளவுக்கு ஒளிபெருக்கி அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா அமைச்சிருக்கீங்க. நீ கொடுமையில் உட்காந்துருக்கேன்றது பசி மயக்கத்தில் உட்காந்துருக்கீங்க. ஆமாம் சரி, இன்னைக்கு நமக்கு ரெண்டு பப்பன் தம்பி அவர்களே, ஒன்று மருதமணி அவர்கள், இன்னொருத்தர் யாரு?
ஆமா, துணை பப்பன்.
எப்பவுமே ஒரு ஆள் தான் வருவாங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்கு எனக்கு ரெண்டு பேரு, ரெண்டெண்ண அஞ்சு கூட வரட்டுமே பாப்போமே. ஒன்று மருதமணியே நம்மனு பார்ப்போமே, முட்டி மோதி பார்க்கணும்.
இப்ப முட்டி பாத்துருவாங்கிறிய.
அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
அப்படி சொல்லுங்க அக்கா.
அண்ணே தம்பி, எல்லா பேருமே பயப்படுறாங்க, நம்ம பயப்படக்கூடாதுப்பா.
ஆஹா,
மருதமணி அக்கன்னு இல்லைன்னா மருதமணி விட்டு துணியே கிழிக்கணும்.
என்னது எதை கிளிக்கணும்?
துணி துணி துணிய.
துணியா தானே.
ஆமா, உங்க நாலு பேத்தி நான் வரலாம்னு நினைக்கிறேன்.
வாங்க, வாங்கக்கா.
டக்குன்னு காலி தள்ளி விட்டணும். என்ன முறைச்சுக்கிட்டே போற? இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
போரு என்னங்க பதிலே சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்தி. அப்படி இருக்கண உங்களுக்கு எனக்கெல்லாம் போட்டி இல்ல.
ஆமாக்கா, நான் தம்பி.
வரட்டும் வரட்டும் மாமா. ஓ மாமா, எங்கிட்ட என்ன ஒழுகுது இப்பவே? அப்படி ஒழுகுது, என்ன பண்றது உங்களுக்கு? அப்படி அனிதாவை மாமா தம்பி, அனிதாவை பார்த்துட்டே ஒழுவாதுக்கெல்லாம் ஒழுகணும்.
என்னது முதல்ல இருந்தே உழவுதா? என்னன்னு அப்படி சொல்லுங்க அக்கா.
இல்லைன்னா அவன் ஆம்பளையே கிடையாது.
கிடையாது.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக மணப்பறையனை தவுசவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சவச்சேனே. நான் பொட்டு வச்சு பூமடிச்சு உறவுக்காகதான், கண் விழித்து காத்திருந்து உறவுக்காகதான். எப்பத்தான் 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 வருவீங்க
உள்ளோ எங்குது
அந்த ஒரு நொடிக்காக,
உசுறு வாழுது,
எப்பத்தான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக.
உள்ளோ எங்குது உசுறு வாழுது,
ஏ மச்சான் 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 மச்சான்.
ஆசை வச்சானே.
அப்ப அருவா அருவா ஆனே என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே கோலம் போட்டுட்டு இருக்காரா? சரி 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 வரட்டுங்களா?
என்னாச்சு என்னாச்சு?
ஏ ஏ உடம்புக்கு சத்து. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான் ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான் புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்?
என்ன புள்ளே சொல்லு புள்ளே சொல்லு புள்ளே என்ன புள்ளே சொல்லு புள்ளே சொல்லு புள்ளே. ஆஹா
நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்? ஆறுமுகம் அப்பா ஆறுமுகம் அப்பா ஹாலிவுட் அனிதா யாருங்க அப்பா?
என்ன புள்ளே சொல்லு புள்ளே. அப்படியா?
உங்க மக ஹாலிவுட் அனிதா யாருங்க அப்பா? ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளே சவத்த புள்ளே ஆ ஏ ஆ.
என்ன புள்ளே சொல்லு புள்ளே. ஆ ஆ.
சரி, நம்ம ஆளை
இவர் யார் உங்களுக்கு?
அப்பா.
அப்பாவா?
ஆமா.
அப்பா கிட்ட தான் இவ்வளவு அடக்கமா நடந்துக்கணுமா?
காரணம் என்ன?
ம்.
அதெல்லாம் சீன்ஸ்க்கு உள்ள போயிடுறதா அப்பா.
ஓஹோ,
சீன்ஸ்க்கு வெளியில வந்துட்டா எல்லாம் மாமா மச்சனங்க தான்.
அப்படி சொல்லுங்க.
அதான் நம்ம தொழில் பண்ண முடியும். எல்லாம்.